Tamilnadu tourism district wise tourist places பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் 26 டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துருக்கோம். இன்றைக்கி 27வதாக புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸ் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுக்கோட்டை நீண்ட நெடிய பாரம்பரியமும் வரலாற்று பெருமைகளையும் கொண்ட மாவட்டம். பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள், முத்தரையர், தொண்டைமான், விஜயநகர மன்னர்கள் போன்றோர் புதுக்கோட்டை பகுதியை ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவர்களால் உருவாக்கப்பட்ட புகழ்மிக்க கலைப்படைப்புகள் அங்கங்கே தனது கம்பீர தோற்றத்தோடு காட்சியளிப்பதை இன்றைக்கும் நம்ம பார்க்க முடியுது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதியில் ஒரு கோட்டை இருந்திருக்கலாம். 1734 நடைபெற்ற போரில் சந்தா சாஹிப்போட படைகளால் இந்த கோட்டை அழிந்து போயிருக்கலாம் அப்படிங்கிற கருத்து இருக்குது. இந்த இடத்துல 17ஆம் நூற்றாண்டோட இறுதியில் ரகுநாத தொண்டைமான் மன்னரால் புதிதாக கோட்டை கட்டப்பட்டதுனால புதுக்கோட்டை சமஸ்தானம் அப்படிங்கிற பெயர் பெற்றது. திரு கோகர்ணம் கோவில் புதுக்கோட்டையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கோகர்ணேஸ்வரர் கோவில் அல்லது பிரகதாம்பாள் உடனுறை திருக்கோகர்ணேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் பல்லவ மன்னனான முதலாவது மகேந்திரவர்மன் காலத்தை சார்ந்தது. இந்த கோவில் குடைவரை குகை கோவில். புதுக்கோட்டையை ஆண்ட தொண்டைமான் வம்சாவளி அரசர்களோட பெயரில் அடைமொழியாக ஸ்ரீ பிரகதாம்பாஸ் அப்படின்னு வர்றதுனால தொண்டைமான் அரச குடும்பத்தினரோட குலதெய்வம் இங்கே இருக்கிற பிரகதாம்பாள் அப்படின்னு சொல்லலாம். புதுக்கோட்டை மன்னர்களால் வெளியிடப்பட்ட நாணயம் புதுக்கோட்டை அம்மன் காசு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த நாணயத்தோட ஒரு பக்கத்தில் பிரகதாம்பாள் அம்மனோட உருவம் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுக்களையும் பார்க்க முடியுது. sittanavasal புதுக்கோட்டையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. உலக புகழ்பெற்ற ஓவியங்கள் இருக்கிற இடம் இது. 30 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. இங்கே சுமார் 17 சமணர்களோட படுக்கைகள் அமைஞ்சிருக்கு. இந்த படுக்கைகளுக்கு பக்கத்தில் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பிராமி தமிழ் கல்வெட்டு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. சித்தனவாசலில் இருக்கிற இந்த சமணர் படுக்கைகள், சமணர் கோவில்கள் ரெண்டையும் சேர்த்து 7 அடி பட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சமணர் கோவில்கள் இருக்குது. மகாவீரர் சிலைகளோடு இந்த இடத்துல காணப்படுது. இந்த கோவில் தியான மண்டபம் அல்லது அறிவார் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட மேல்புறத்தில் மகேந்திரவர்ம பல்லவன் காலத்து ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. இந்திய ஓவியக்கலை வரலாற்றில் அஜந்தா குகை ஓவியத்திற்கு அடுத்ததாக புகழ்பெற்ற ஓவியங்கள் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற குகைகளோட மேற்கு சரிவில் மூலிகைகளால் வரையப்பட்ட உலக புகழ்பெற்ற ஓவியங்கள் காணப்படுது. இங்கே வரையப்பட்டிருக்கிற எல்லா ஓவியங்களுமே உயிரோட்டம் உள்ளதாக இருக்குது. ஒரு அழகான குளத்தில் தாமரை மலர்கள், அல்லி மலர்கள், மீன்கள் நீந்துவது போலவும், எருமைகள் நிற்பது போலவும், யானைகள் தண்ணீர் குடிப்பது போலவும், கீரிப்பிள்ளை விளையாடுவது போலவும் அரசன் அரசியின் ஓவியங்களும் ரொம்ப தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க.
sittanavasal பகுதிகளில் மேற்கொண்ட அகழ்வாராய்ச்சியில் இங்கே முதுமக்கள் தாலிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சுற்றுலா பயணிகளோட பொழுதுபோக்கிற்காக இங்கே வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்கு, போட்டிங் எல்லாமே வந்து இருக்குது. கலை இலக்கிய செய்திகள் அடங்கிய சிற்பங்களோட பூங்காவும் அமைக்கப்பட்டிருக்கு. சுற்றுலா பயணிகள் வந்து இங்கு தங்குறதுக்கு வசதியாக கெஸ்ட் ஹவுஸ் ஒன்றும் கட்டப்பட்டிருக்கு. தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த குகை ஓவியங்கள், சமணர் படுக்கைகள் இதை பார்க்கறதுக்காக உலகம் முழுவதிலும் இருந்து சுற்றுலா பயணிகள் வராங்க. குடுமியான் மலை புதுக்கோட்டையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. தென்னிந்திய வரலாறு, கலைகளை அறிய உதவுற தொல்லியல் சிறப்பு குடைவரை கோவில்களும் இங்கே இருக்குது. மலைக்குன்றின் மீது சிவபெருமான் கோவில் இருக்குது. அதை சுற்றி 4 சிறு கோவில்கள் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்களில் இருக்கிற கலைநயமிக்க சிற்பங்கள் பார்க்குறவங்களை வந்து வியப்பில் ஆழ்த்துது. இந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இருக்குது. இங்கே அமைஞ்சிருக்கிற குகை கோவிலோட முகப்பில் கர்நாடக சங்கீதத்திற்கு இலக்கணம் சொல்கிற இசை கல்வெட்டு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி இசை கல்வெட்டு இந்தியாவில் வேற எங்குமே இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இசைக்கு இலக்கணம் சொல்கிற கல்வெட்டு இந்தியாவில் இங்கே மட்டும்தான் இருக்குது. இந்த குடுமியான் மலை சுற்றுலா பயணிகளுக்கும் வரலாறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் புதுமையான அனுபவத்தை கண்டிப்பாக தரும். கொடும்பாளூர் புதுக்கோட்டையிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இங்கே கலைநயமிக்க கோவில்கள் தென்னிந்திய கட்டிடக்கலைக்கு முன்னோடியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இங்கே இருக்கிற மூவர் கோவில், முச்சுண்டேஸ்வரர் கோவில், இந்த கோவில்கள் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. இன்றைக்கும் பார்க்குறவங்கள பிரமிக்க வைக்குது. வரலாற்று சிறப்புமிக்க கல் கோவில்களை நம்மளால் இங்கே பார்க்க முடியும். இந்த இடத்துல ராஜவம்சத்து பெண்கள் குளிப்பதற்காக அமைக்கப்பட்ட கிணறு ஒன்று இருக்குது. அதற்கு உள்ளே செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு. இதற்கு பக்கத்திலேயே ஐவர் கோவில் இருந்ததற்கான அடித்தளமும் மற்றொரு சிவன் கோவில் இருந்ததற்கான தடயங்களும் காணப்படுது. ஐவர் கோவில் வந்து முற்றிலுமாக அழிந்து அதோட அடித்தளம் மட்டும்தான் இன்னைக்கு பார்க்க முடியுது. இதை பல்லவ மன்னரான ராஜசிம்மன் கட்டினாரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களும் இருக்கு. thirumayam கோட்டை புதுக்கோட்டையிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. 40 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்கு இந்த கோட்டை. எதிரி நாட்டு மன்னர்கள் கிட்டிருந்து பாதுகாக்கவும் மன்னர்களோட குடும்பம் வசிப்பதற்காகவும் பெரிய பெரிய கோட்டைகளை கட்டுறது வழக்கம். அந்த வகையில் விஜய ரகுநாத சேதுபதி மன்னரால் 1687ஆம் ஆண்டு thirumayam கோட்டை கட்டப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற கோட்டை பகுதிகளை விட 2 மடங்கு பெரியதாக பழைய கோட்டை இருந்திருக்கு. இப்போ தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை இருக்குது. புதுக்கோட்டையில் தவறாமல் பார்க்க வேண்டிய இடம் இது. இந்த கோட்டை காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுறாங்க. ஆவுடையார் கோவில் புதுக்கோட்டையிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இதோட பழைய பெயர் திருப்பெருந்துறை. இந்த கோவிலை மாணிக்க வாசகர் சீரமைத்து கட்டியிருக்காரு. தேவார பாடல் பெற்ற கோவில் இது. ஆத்மநாத சுவாமி கோவில் இது. இந்த கோவிலில் கருங்கற்களால் ஆன கூரை வேலைப்பாடு சிறப்பாக நேர்த்தியாக செய்யப்பட்டிருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பொன்னால் அமைந்த கூரையை வந்து நம்ம பார்க்க முடியும். அதுபோல் ஆத்மநாத சுவாமி திருக்கோவிலில் செம்பினால் கூரை அமையப்பெற்றதை பார்க்க முடியுது.
கவர்மெண்ட் மியூசியம் புதுக்கோட்டையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. 1910ஆம் ஆண்டில் புதுக்கோட்டையை ஆண்ட தொண்டைமான் மன்னரால் தொடங்கப்பட்ட பழமையான அருங்காட்சியகம் இது. தமிழக அரசின் தொல்லியல் துறையின் கீழே இயங்கி வருது. தமிழ்நாட்டில் இருக்கிற மியூசியமில் ரெண்டாவது பெரிய மியூசியமாக இருக்குது. இந்த மியூசியமில் புதுக்கோட்டையை ஆண்ட தொண்டைமான் மன்னர்கள் குறித்த செப்பேடுகள், பதப்படுத்தப்பட்ட விலங்குகள், பறவைகள், கல்வெட்டுக்கள், கல் சிலைகள், கனிமங்கள், மரப்படிமங்கள், உலர் தாவரங்கள், மூலிகை பொருட்கள், கூத்து கலைப்பொருட்கள், பனையோலைகள், அருங்காட்சியக வெளியீடுகள், உலோக படிமங்கள், கலைப்பொருட்கள், தொல் தமிழர் பயன்படுத்திய பொருட்கள், முதுமக்கள் பானைகள், சுடுமண் படிமங்கள், உடல் மாதிரிகள், கல் வகைகள், தொல்லுயிரி படிமங்கள், கனிமங்கள் இது எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. திருக்குன்றக்குடி குன்றாண்டவர் கோவில் புதுக்கோட்டையிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு குன்றாண்டவர் கோவில். திருக்குன்றக்குடி அப்படின்னு கல்வெட்டுக்களில் சொல்லப்படுற இடம்தான் இந்த குன்றாண்டவர் கோவில். கிபி 775ஆம் ஆண்டில் பல்லவ மன்னன் நந்திவர்மன் காலத்தில் கட்டப்பட்ட குடைவரை கோவிலான சிவன் கோவில் இங்கே அமைஞ்சிருக்கு. மலையின் மேலே சின்ன முருகர் கோவில் ஒன்றும் அமைஞ்சிருக்கு. தேர் போன்ற அமைப்பில் குதிரைகள் பூட்டிய சிற்பம் ஒன்று இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. இது பார்க்குறவங்கள வியப்பில் ஆழ்த்துது. விராலிமலை முருகர் கோவில் புதுக்கோட்டையிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. வசிஷ்டரும் அருந்ததியும் தங்களுடைய சாபம் நீங்குவதற்காக இந்த கோவிலில் தான் தவம் செஞ்சுருக்காங்க. இந்த கோவில் குறித்து திருப்புகழில் 16 பாடல்கள் பாடப்பட்டிருக்கு. நோய் துன்பங்கள் நீங்க இங்கே இருக்கிற முருகரை வேண்டி போகலாம். இந்த தலத்தின் மீது விராலி குறவஞ்சி அப்படிங்கிற நூலை முத்துப்பழனி கவிராயர் இயற்றியிருக்காரு. பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி எல்லாமே சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த கோவிலில் ஒரு வித்தியாசமான வேண்டுதல் இருக்குது. பிள்ளை செல்வம் வேண்டுவோருக்கு நேர்த்தி கடன் கழிக்கும் பழக்கம் இங்கே இருக்குது. குழந்தைகள் பிறந்ததும் அந்த குழந்தைகளை கொண்டு வந்து முருகன் கிட்டேயே தத்து கொடுத்துட்றாங்க. குழந்தைகளை அவர்களுடைய மாமனோ அல்லது சித்தப்பாவோ முருகருக்கு தவிட்டை கொடுத்து பிள்ளைகளை திருப்பி வாங்கிட்டு போகிற பழக்கம் இங்கே இருக்குது. நார்த்தாமலை புதுக்கோட்டையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. முத்தரையர்களோட படைத்தளங்களோட தலைமை இடமாக நார்த்தாமலை இருந்திருக்கு. முத்தரையர்களோட வட்ட வடிவிலான கல்கோவில், விஜயாலய சோழனோட குகை கோவில், கடம்பர் மலை கோவில்கள் இந்த ஊரில் அமைஞ்சிருக்கு. முத்துமாரியம்மன் கோவிலும் பிரசித்தி பெற்று இருக்கு. இங்கே நடைபெற முளைப்பாரி ஊர்வலம் சிறப்பு வாய்ந்தது. மலையடிப்பட்டி புதுக்கோட்டையிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த ஊரில் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பக்கத்தில் பக்கத்தில் கோவில் கட்டப்பட்டிருக்கு. சிவபெருமான் கோவிலில் அமைஞ்சிருக்கிற கல்வெட்டு கிபி 730 நந்திவர்ம பல்லவன் இங்கிருக்கிற மலையை குடைந்து வாகீஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுற கோவிலை கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. விஷ்ணு கோவில் சிவன் கோவிலை விட காலத்தால் பிந்தியது. இங்கே நரசிம்மமூர்த்தி, திருமால், அனந்த சயனமூர்த்தி, ஆதிசேசன் இவர்களோட சிற்பங்கள் மலையில் செதுக்கப்பட்டிருக்கு.